ஓம் சரவணபவ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாட்டு. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இந்த பாட்டை காலையிலையும் ஈவினிங்கும் நீங்கள் முருகரை நினச்சி பாடினீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை இப்போ வந்து சனி பெயர்ச்சி நடந்திருக்கு இல்லையா, அஷ்டம சனி அஷ்டாத்தம சனி, இல்லை உங்களுக்கு வந்து புத்தி சரியில்லை, உங்களுக்கு இந்த தசை நடக்குது அதனால் இப்போ நேரம் சரியில்லை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மெயினாக ஜாதகத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடும். சரிங்களா? அதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த பாட்டை பாட பாட உங்களுக்கு ஜாதகமே வேலை செய்யாது. இந்த மாதிரி ஜாதக கட்டத்தினால பிரச்சனைகளை சந்திக்கிற நமக்காகவே அருணகிரிநாதர் அப்போவே இந்த கந்தர் அலங்காரம் பாட்டை நமக்காக தான் எழுதியிருக்காரு. அதில் முழு நம்பிக்கையோட இந்த பாட்டை பாட பாட என் அனுபவத்தில் சொல்கிறேன், உங்களுக்கு எந்த கோளும் எந்த கர்மவனையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த பாட்டை தினமுமே பாடுங்க. பாட பாட உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். ரொம்ப ஈஸி தான். நானும் ஃபஸ்ட்டு பாடும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போ எனக்கு நல்லா ஈஸியாக வருது. அதே மாதிரி நீங்களும் அர்த்தம் புரிஞ்சு படிச்சிங்கன்னா ஈஸியாக மனப்பாடம் ஆகிடும். நீங்கள் படிச்சிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். இருந்தாலும் தமிழ் கஷ்டன்றவங்களுக்காக நான் சொல்கிறேன். நாளென் செய்யும், நாள்னா இப்போ சந்திராஷ்டமம் அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இன்றைக்கி எனக்கு சந்திராஷ்டமம், இன்றைக்கி எனக்கு நாளே சரியில்லை அப்படின்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நாலு நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும். வினைனா நம்ம கர்ம வினை சொல்கிறாங்க, நம்ம போன ஜென்மத்தில் பண்ண பாவ புண்ணியம், நம்ம அம்மா அப்பா பண்ண பாவ புண்ணியம் எல்லாமே நம்மள தான் சேரும் இல்லையா. அந்த வினைகள் என்ன செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். இப்போ நமக்கு குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அந்த மாதிரி நடக்குது இல்லையா. ஸோ நம்மளை நாடி வந்த கோள்கள் என்ன செய்யும், கொடும் கூற்று என் செய்யும்னா, கொடும் கூற்றுனா யமன், யமன் கூட என்னை என்ன செஞ்சிட முடியும். இரு தாளும்னா முருகருடைய பாதங்கள், சிலம்பும் சிலம்பும்னா அவர் அணிஞ்சிருக்க சிலம்பும், சதங்கையும் தண்டையும், அவர் காலில் அணிஞ்சிருக்க சிலம்பு தண்டை சதங்கை. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா சண்முகமும், சண்முகம்னா ஆறு முகமும், தோளும், தோல்னா முருகரோட தோல், கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அப்படின்னா என்ன சொல்கிறார் அருணகிரிநாதர்னா, இந்த நாளும் கோளும் வினையும் கொடும் கூற்றும் எனக்கு முன்னாடி முருகர் வந்து நிற்கும்போது என்ன என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. இதைத்தான் நம்மளும் தினமும் கேட்குறோம். முருகர் மேலே நம்பிக்கை வச்சு இதை கேட்க கேட்க உங்களை எந்த கோளும் ஒன்றும் பண்ண முடியாது, எந்த வினையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? நீங்கள் அருணகிரிநாதரோட திருப்புகழ், இந்த கந்தர் அலங்காரம் இதெல்லாம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் அதெல்லாம் படித்து படித்து அவரை வந்து என்னோடய மானசீக குருவாகவே நான் ஏற்றுக்கிட்டேன். அருணகிரிநாதரை முருகர் தான் திருப்புகழ் பாட வச்சிருக்காரு. ஏன் பாட வச்சிருக்காரு தெரியுமா? இந்த கலியுகத்தில் முருகர்கிட்ட பேசுறதுக்கு நம்ம ஒரு நமக்கு ஒரு மொழி வேணும் இல்லையா? அந்த காலத்துலலாம், இதுக்கு முன்னாடி இருக்கிற யுகத்துலலாம் கடவுள் வந்து முன்னாடியே தோன்றியிருக்காங்க, நேரடியாக எல்லார்கிட்டேயும் பேசியிருக்காங்க. ஆனால் இது கலிகாலம். இதில் நம்ம திருப்புகழ் மூலமாக மட்டும்தான் முருகர்கிட்ட பேச முடியும். நீங்கள் திருப்புகழை பாட பாட முருகர் கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுவார். நம்ம வாழ்க்கையில் நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது இல்லையா? சில பேருக்கு குழந்த வரம் வேணும், சில பேருக்கு திருமணம் ஆகணும், சில பேருக்கு வேலை கிடைக்கணும், சில பேருக்கு வீடு அமையணும், சில பேருக்கு நோய்கள் தீரணும். இந்த மாதிரி நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைக்குமே திருப்புகழில் தீர்வு இருக்குது. நீங்கள் அந்த திருப்புகழை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை பற்றின திருப்புகழை எடுத்து நீங்கள் தினமும் பாடும்போது முருகர் அதுக்கான தீர்வை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு. இது என் அனுபவத்தில் சொல்கிறேன். திருப்புகழை மனப்பாடம் பண்ணி பாடுங்க. அப்படி முடியலன்னா டிவியில் தினமும் போடுங்க. போட போட உங்களுக்கே அது மனப்பாடம் ஆகிடும். ஏதாவது ஒரு திருப்புகழை எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு நோய் இருக்குன்னா திருத்தணி திருப்புகழ் எடுத்துக்கோங்க. இருமலூரோக அந்த பாட்டை எடுத்து தினமும் போட்டு கேளுங்க. அது உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். தினமும் அதை பாடுங்க. உங்களுக்கு இருக்கிற நோய் காணாமல் போயிடும். இயற்கையாக வர நோயை விட செயற்கையாக உருவாக்குற நோய் தான் அதிகமாக இருக்குது. இது முன்னாடியே முருகருக்கு தெரியும், இப்படி ஒரு யுகம் வரப்போகுது. இதில் நம்ம மக்களை, நம்மளை வழிபடுற முருக பக்தர்களை காப்பாற்றணுன்றதுக்காகவே அருணகிரிநாதரை அப்போவே இந்த மாதிரி பாட்டுகளை பாட வச்சுருக்காரு. அதை நம்ம தான் எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த பாட்டை சொல்லி கொடுங்க. இந்த பாட்டை பாட பாட அவங்களோட லைஃப்பும் நல்லாயிருக்கும், ஃப்யூச்சர் சூப்பராக இருக்கும். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய முருகரோட பாடல்களை பற்றியும் அதோட அர்த்தத்தை பற்றியும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா புகழும் முருகருக்கே. ஓம் சரவணபவ.